அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசலிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இந்த உலகத்தில் ஏழை பணக்காரங்க ரெண்டு பேரே இருக்கிறாங்க. நிறைய பேர் நினைப்பாங்க, அல்லாஹ் தானே எல்லாரையும் படைச்சான், ஏன் இதில் வித்தியாசம், ஏன் பாகுபாடு, ஒருத்தவங்க நல்லா இருக்கிறாங்க, இன்னொருத்தவங்க கஷ்டப்படுறாங்களே, எல்லாரும் நாமளும் வணங்க தானே செய்கிறோம் சொல்லிட்டு நிறைய பேருக்கு அந்த ஏக்கம் இருக்கும் கஷ்டப்படுறவங்களுக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் நாடியவர்களுக்கு ரிசுக்கை தாராளமாக வழங்குவான். அதே போல் தான் நாடியவர்களுக்கு அளந்தும் கொடுப்பான், குறைவாகவும் கொடுப்பான். இது ரெண்டுமே அல்லாஹ்வின் நாட்டம் தான், சோதனை தான். செல்வம் என்பது கண்டிப்பாக சோதனை. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, செல்வம் கம்மியாக இருந்தால் அதுதான் சோதனை, அல்லாஹ் நம்ம சோதிக்கிறான் அப்படின்ட்டு. அப்படி இல்லை, செல்வம் அதிகமாக கொடுக்கப்பட்டாலும் அதுவும் சோதனை தான். ஏன்னா அதிகமாக கொடுத்த அந்த செல்வத்தை வச்சு அவங்க என்ன பண்ணுறாங்க, சதக்கா கொடுக்குறாங்களா, ஜக்காத் கரெக்டாக கொடுக்குறாங்களா, இது எல்லாத்தையும் அல்லாஹ் பார்ப்பான். ஏன்னா எந்த அளவுக்கு அதிகமாக செல்வம் சேருதோ மனிதன் அந்த அளவுக்கு தரமாட்டான். கஞ்சத்தனமாக சேர்த்து வச்சு இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு சொல்லிட்டு சேர்த்துக்கிட்டே இருப்பான். அந்த அளவுக்கு தர மனசு வராது. அதில் ஒரு சிலர் தான் நல்ல தாராளமாக வழங்குவாங்க, தனக்கும் நல்லா செலவு பண்ணிட்டு மற்றவங்களுக்கு இஷ்டம் போல் செலவு பண்ணுவாங்க. அதை தான் அல்லாஹ் சோதிக்கின்றான். ஏன்னா சஹாபாக்கள் காலத்துலலாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க வரலாற்றை, நிறைய பேர் வசதியாக இருந்தாங்க. அவங்க சதக்கா கொடுத்து கொடுத்தே அவங்க நார்மல், அதாவது வசதிக்கு வறுமை கோட்டுக்கு கீழ் வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு சதக்கா கொடுக்கக்கூடியவராக இருந்தாங்க எல்லாருமே. ஆனால் நம்மள யாருமே அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் நம்மளும் அனுபவிக்கணும், அதில் எந்த தவறும் இல்லை. இருந்தும் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த செல்வத்தில் அல்லாஹ் அந்த அருட்கொடை நமக்கு கொடுத்துருக்கான்ல, அதில் நாம் என்ன சரியாக பண்ணோம், மார்க்கம் என்ன சொல்கிறது, அதில் சரிவர கரெக்டாக செய்யணும். அந்த சொத்தை ஹலாலான முறையில் நம்ம சம்பாதிக்கிறோமா அதையும் நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா இது எல்லாத்துக்கும் மறுமையில் கேள்வி கணக்கு உண்டு. அதனால செல்வம் நிறைய இருந்தால் அல்லாஹ்வின் அருட்கொடை, அவங்கள தான் அல்லாஹ்வுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்க வேண்டாம், அதுவும் சோதனை தான். இப்போ செல்வம் குறைவாக இருக்குது, இதில் என்ன சோதனை, இதுவே சோதனை தான். இதில் அல்லாஹ் என்ன நம்ம சோதிச்சு பார்க்குறான், இதில் என்ன மறுமையில் கேள்வி இருக்குன்னா அதுலேயும் இருக்குது. ஏன்னா செல்வம் எந்த அளவுக்கு குறையுதோ நிறைய விஷயங்கள் நமக்கு ஹராமான ஒரு வழியில் வர வாய்ப்பு இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு ஹராமான வழியில் போயிடுவோம். நிறைய பேர் போயிடுவாங்க தவறி, வழி தவறி. ஆனால் அதுலேயும் அந்த வழி தவறாமல் இருக்கிறத வச்சு குடும்பம் நடத்திக்கிட்டு இது போதும் அல்லாஹ் எனக்கு தருவான் சொல்லிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அந்த வறுமையிலையும் நேர்மையாக நம்ம எப்படி இருக்கிறோம், இதை அல்லாஹ் நிச்சயமாக பார்ப்பான். அதுக்கேற்ற மாதிரி கூலி இந்த உலகத்திலையும் தருவான், மறுமையிலும் தருவான். அதனால் என்றைக்குமே கவலைப்படாதீங்க. நாம் வறுமையாக இருக்கோம், கடன் இருக்குது, கஷ்டங்கள் இருக்குது, எப்படி இதுலேருந்து மீள்வது சொல்லிட்டு என்றைக்குமே கவலைப்படாதீங்க. அல்லாஹ் நம்மக்கிட்ட ஒரு சிறந்த ஆயுதத்தை கொடுத்துருக்குறான். சோதனைகளை தந்துட்டு கூடவே அதற்கான சொல்யூஷனையும் கொடுத்துட்ருக்கான். அதுதான் துவா.
துவா எந்த அளவுக்கு நீங்கள் அதிகமாக செய்கிறீங்களோ நிச்சயமாக உங்களுக்கு கூலி கிடைக்கும், நன்மை கிடைக்கும். துவா கேட்டு அல்லாஹ் அந்த துவாவை ஒருபோதும் நிராகரிக்கவே மாட்டான். எல்லா துவாக்களுக்கும் பதில் உண்டு. ஒருவேளை நீங்கள் கேட்குற ஒவ்வொரு துவாவும் கபுல் ஆகலை சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா எல்லாத்தையும் அல்லாஹ் என்ன பண்ணுவான், சேர்த்து வச்சிருவான் நம்ம கணக்கில் நன்மைகளாக. இது எல்லாம் நமக்கு எந்த இடத்துல வரும்னா நாளைக்கு மறுமையில் நம்ம நிற்போம். ஒரு நன்மை கம்மியாக இருக்கும், ஒரு 10 நன்மைகள் கம்மியாக இருக்கும். இது எல்லாமே நம்மளுக்கு வரும். அந்த நேரத்தில் நமக்கு மிகப்பெரிய அந்தஸ்து அல்லாஹ் தருவான். நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் அந்தஸ்து இல்லை, பணம் இல்லை சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. மறுமை, நிரந்தரமான மறுமையில் ஒரு பெரிய ஒரு அந்தஸ்தை அல்லாஹ் உங்களுக்கு உருவாக்கி தருவான். இந்த உலகத்தில் நாம் வாழ்வதற்கு, அதாவது யாருக்கிட்டையும் கையேந்தாமல் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். எல்லாருக்கும் இருக்கிற ஒரு ஆசை தான். அதற்காக நிறைய துவா செய்யுங்க. அதற்கு வேண்டி கேட்க வேண்டிய துவாக்களும் நிறைய இருக்குது. நம்ம சேனலும் நிறைய போட்டுட்டு வரோம். கடன் நீங்க துவா, செல்வம் பெருக துவா சொல்லிட்டு நிறைய துவாக்கள் இருக்குது. அதை ஒன்று ஒன்றா எடுத்து டெய்லியும் ஓதிட்டு வரும்போது நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். ஏற்படாமல் இருக்கவே இருக்காது. நீங்கள் கேட்க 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 உங்கள் வறுமை கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி ஒரு மனநிறைவான தன்னிறைவான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். இன்றைக்கி நான் ஒரு சின்னதாக ஒரு துவா சொல்ல போகிறேன். சின்ன திக்ரு இது, ரொம்ப ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் இதை நீங்கள் எவ்வளவோ அதிகமாக சொல்கிறீங்களோ அவ்வளோ அதிகம் உங்கள் கஷ்டங்கள் நீங்கும், வறுமை நீங்கும், நல்ல பரக்கத்தான செழிப்பான ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏழ்மையை நீக்கி செல்வத்தை பெருக்கி தரக்கூடிய திக்ரு இது. எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். ஒரு 100 முறையாவது குறைஞ்சது ஓதிக்கிங்க. அந்த துவா வேறு எதுவுமே இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிக்குல் ஹக்குல் முபீன். லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிக்குல் ஹக்குல் முபீன். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாருமே இல்லை. நிச்சயமாக சத்தியமாக அவன்தான் இறைவன். அதுதான் இந்த ஒரு துவாவோட பொருள். சின்னதாக இருக்கும் பார்க்கறதுக்கு, இதில் என்ன கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு நினைக்கலாம். ஆனால் இதனுடைய பொருளை நீங்கள் பார்க்கணும். ல இலாஹ இல்லல்லாஹ், இந்த ஒரு வார்த்தை போதும். வேறு மார்க்கத்திலிருந்து இஸ்லாத்துக்கு ஒருத்தவங்க வராங்க. வந்த உடனே என்ன சொல்லுவாங்க, முழு நம்பிக்கையுடன் ஈமானுடன் லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படி சொல்லிட்டு தான் நம்ம மார்க்கத்துக்கு நுழைவாங்க. அப்போ என்ன நடக்குது, இதற்கு முன்னாடி அவங்க செஞ்ச எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிச்சு அன்று பிறந்த ஒரு குழந்தைய போல அல்லாஹ் ஆக்கிடுவான். இது எவ்வளோ பெரிய விஷயம். இந்த சின்ன ஒரு வார்த்தைக்கு அவ்வளோ சக்தி இருக்கு. நம்ம நம்பிக்கையுடன் மனதார சொன்னா வேற எந்த இதுக்கும் அப்படி இல்லை பாருங்க. இப்போ வேற நம்ம மார்க்கத்துக்கு வரணும்னா வேற ஏதாவது வார்த்தைகள் இருக்கா சொல்றதுக்கு? இந்த வார்த்தை தான் லா இலாஹ இல்லல்லாஹ், அவ்வளோதான். சின்னதாக ஒரு வார்த்தை, அதுக்கு அல்லாஹ் அந்த அளவுக்கு மதிப்பு தந்திருக்கிறான். ஏன்னா அந்த ஷிர்கை ஒழிக்கக்கூடிய வார்த்தை இது. எத்தனையோ கடவுள்கள், நிறைய கடவுள்களை வச்சு வணங்கிட்டு இருக்காங்க. எதுவுமே இல்லை எனக்கு கடவுள், நீ தான் என் கடவுள், நீ தான் என் ரப்பு சொல்லிட்டு ஆழமாக உணர்ந்து நம்ம இந்த ஒரு வார்த்தையை சொல்கிறோம்.
அது சொல்லி வரவங்களுக்கு கண்டிப்பாக நன்மை இருக்குது. அதனால தான் அல்லாஹ் அவ்வளோ பெரிய பலனை தரான். எல்லா பாவங்களையும் மன்னிச்சிடுவான். பெரும் பாவங்களில் ஒன்று இணை வைப்பது, அல்லாஹ்விற்கு இணை வைப்பது. அவ்வளோ பெரிய பாவத்தை மன்னிக்கக்கூடிய வார்த்தை தான் லா இலாஹ இல்லல்லாஹ். நீங்கள் உணர்ந்து ஈமானுடன் ஓதி பாருங்கள். இந்த சின்ன லா இலாஹ இல்லல்லாஹ் அதை மட்டும் நீங்கள் ஓதிக்கிட்டே இருந்து பாருங்கள். நிச்சயமாக நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், நிறைய நல்லது நடக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தை இது. இது கூடவே லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிக்குல் ஹக்குல் முபீன், சத்தியமாக நம்ம சொல்கிறோம், நிச்சயமாக சொல்கிறோம், அவன் தான் உண்மையான கடவுள் அப்படி சொல்லிட்டு நம்ம ஆழமாக உணர்ந்து சொல்கிறோம். நிறைய துவாக்கள், சில துவாக்கள் ரொம்ப சின்னதாக இருக்கும் பார்க்கறதுக்கு, ஈஸியாக நம்ம சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் பலன்கள் நம்ம கொஞ்சம் கூட கனவுல கூட நினச்சி பார்க்காத அளவுக்கு நிறைய பலன்கள் தரக்கூடியதாக இருக்கும். அதில் ஒரு திக்ரு தான் இந்த ஒரு திக்ரு. அதனால அவசியம் ஓதிக்கிங்க, ஒவ்வொரு நாளும் ஓதிக்கிங்க. ஃபஜ்ரு தொழுதுட்டு ஓதுங்க, மஹ்ரிப் தொழுதுட்டு ஓதுங்க. ஒரு 100 முறை 100 முறை சொல்லி தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் வீட்டில் எப்படிப்பட்ட முசீபத்துக்கள், வறுமை, கடன் இருந்தாலும் அது எல்லாமே நீங்கி ஒரு பரக்கத்தான செழிப்பான ஒரு சூழ்நிலை ஏற்படும். வருமானம் பெருக்கெடுத்து ஓடும். உங்கள் கணவரின் வருமானம் பெருகும், கடன் அடையும், ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை உருவாகும். ஏன்னா நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் இந்த செல்வம் தான். செல்வம் கம்மியாக இருக்கிற வீட்டில் நிறைய குழப்பங்கள், பிரச்சனைகள், சண்டைகள் ஏற்படும். ஏன்னா நிறைய தேவைகள் இருக்குது. தேவையை விட நம்ம குறைவாக வருமானம் வரும்போது நிறைய முசீபத்துகள் ஏற்படும், சண்டை சச்சரவுகள் ஏற்படும், மனக்கசப்பு ஏற்படும். அது எல்லாத்தையும் ஒழிக்கும் இந்த ஒரு துவாவை நீங்கள் தொடர்ந்து ஓதிக்கொண்டே வரும்போது இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையுடன் ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் கடன்கள், பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து ஒரு பரக்கத்தான செழிப்பான ஒரு வாழ்க்கை ஏற்படும். நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படணும்னு சொல்லிட்டு நானும் உங்களுக்காக துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.